வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள உலகுக்கு துணை போகிறதா அரசு நிறுவனங்கள்? ஜனாதிபதியின் ஆதங்கம். இலங்கை சுங்கத்தின் சாதனை வெளியான தகவல். வவுனியாவில் 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. கனடாவில் அதிகரிக்கும் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம். இனி விரிவான செய்திகள். பொது சமூகத்தின் பாதுகாப்பிற்காகவே அரச பொறிமுறை ஒன்று உள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். ஆனால் பாதாள உலகத்தினரிடம் உள்ள பண பலத்தினால் அரச பொறிமுறையை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது எனவும் இனிமேலும் இதனை மறைத்து இந்த பிரச்சினைக்கு முகம் கொடுக்க முடியாது எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். குறித்த தரப்பினரிடம் ஆயுதங்கள் உள்ளன. அனுமதி பத்திரத்துடன் ஆயுதங்களை பயன்படுத்தும் அதிகாரம் அரசாங்கத்திற்கே உள்ளது. அரசிடம் இருக்க வேண்டிய ஆயுதங்கள் எவ்வாறு அவர்கள் கைகளுக்கு சென்றது? சில இராணுவ முகாம்களில் இருந்து 73 ரி 56 ரக துப்பாக்கிகள் அவர்களின் கைகளுக்கு சென்றுள்ளன. அதில் சுமார் 35 துப்பாக்கிகள் மீள பெறப்பட்டுள்ளன. அதற்கு பயன்படுத்தும் ரவைகள் பிடிபட்டுள்ளன. இராணுவ கேர்னல் ஒருவர் தான் இவற்றை வழங்கியுள்ளார். அதற்காக அவரின் வங்கிக் கணக்குக்கு பணம் கிடைத்துள்ளது. ஒரு காவல்துறை அதிகாரி தனது ஆயுதத்தை விற்பனை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளார். அந்த ஆயுத குழுக்களிடம் உள்ள பண பலத்தினால் இவை நிகழ்ந்துள்ளன. இது தொடர்பான விசாரணைகளில் காவல்துறை அதிகாரிகள் தொடர்பு வெளிப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு, பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் அதற்காக உருவாக்கப்பட்ட நிறுவனங்களுக்குள் கருப்பு ஆட்சி உருவாக்கப்பட்டுள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினால் வாகனங்கள் இன்றி வாகனங்கள் இலக்க தகடுகள் வழங்கப்பட்டுள்ளன. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் உள்ள சிலர் சட்டவிரோத வாகனங்கள் பாவனைக்கு வர பங்களித்துள்ளனர். குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தேசிய பாதுகாப்பிற்காக பங்களிக்கும் நிறுவனம். ஆனால் சில அதிகாரிகள் பாதாள தலைவர்களுக்கு கடவுச்சீட்டு தயாரித்து வழங்கியுள்ளனர். இவ்வாறுதான் அரச கட்டமைப்பிற்குள் இந்த பேரழிவு நுழைந்துள்ளது. சுங்க திணைக்களத்தில் உள்ள சிலருக்கும் இந்த கும்பலுடன் தொடர்பு உள்ளது. அதனால் உத்தியோகபூர்வ அரசாங்கம் இருப்பதை போன்று அதே அளவு பலமாக இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு தேவையானவற்றை வழங்கும் அரச பொறிமுறை ஒன்றை தம்பிடியில் வைத்துள்ளனர். வெளிப்படையான அரசாங்கத்தை போன்றே மறைவான கருப்பு ஆட்சி ஒன்று உருவாகியுள்ளது. இந்த நாட்டில் 2 ஆட்சிகள் இருக்க முடியாது. மக்களின் ஜனநாயக ஆட்சியினால் உருவான ஆட்சி மாத்திரமே இருக்க முடியும். கருப்பு ஆட்சி ஒழிக்கப்படும் என உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறோம் என ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
இலங்கை சுங்கத்தால் இந்த ஆண்டு வசூலித்த வரி வருவாய் 2 டிரில்லியன் ரூபாயை தாண்டியுள்ளது. இதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டிற்கான 2.115 டிரில்லியன் ரூபாய் வருவாய் இலக்கை இலங்கை சுங்கம் நெருங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வரலாற்றில் அரசாங்க வரி வருவாயை வசூலிக்கும் திணைக்களம் ஒன்றால் ஒரே ஆண்டில் சேகரிக்கப்பட்ட அதிகபட்ச வருவாயாக சுங்கம் இந்த சாதனை வருவாயை படைத்துள்ளது. இந்த வருவாயில் மோட்டார் வாகனங்களில் இருந்து வசூலிக்கப்பட்ட 630 பில்லியன் ரூபாய் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆண்டு இறுதிக்குள் வருவாய் இலக்கை விட கூடுதலாக 300 பில்லியன் ரூபாய் வசூலிக்க முடியும் என சுங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து கள்ளிக்குளம் சந்தி A9 வீதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழிலிருந்து வவுனியா நோக்கி வந்த பட்டாரக வாகனம் முன்னே திடீரென வீதியை ஊடறுத்து பாய்ந்துள்ளது. இதனை அவதானித்த சாரதி விபத்தை தடுப்பதற்காக வேக கட்டுப்பாட்டை மேற்கொண்டுள்ளார். இதன்போது குறித்த வாகனத்தின் பின் வந்த ஜீப் ரக வாகனம் மற்றும் டிப்பர் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா ஓமந்தை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் உள்ள பஞ்சாபி பாடகர் சானி நாட்டனின் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. கனடாவில் சமீப காலமாகவே சீக்கியர் மற்றும் இந்திய வம்சாவளியினர் மீதான வன்முறை அதிகரித்து வருவதாக அறிய முடிகிறது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சர்ரேயில் பொலிவுட் நகைச்சுவை நடிகர் கபில் சர்மாவின் உணவகத்தில் 4 மாதத்தில் 3 முறை துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. சீக்கிய தொழிலதிபர் ஒருவர் நேற்று முன்தினம் சுட்டுக் கொல்லப்பட்டார். அடுத்த வன்முறை சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் பஞ்சாபி பாடகர் சானி நாட்டனின் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என கனேடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் உட்பட பல கொலை சம்பவங்களுக்கு கனடா உட்பட பல நாடுகளில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வரும் லோரன்ஸ் பிஷ்னோய் பொறுப்பேற்றுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.